بسم الله الرحمن الرحيم.
இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவுகளை விட்டும், கடுமையான வியாதிகளை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, புனிதமிக்க ரமலானை நோக்கி இருக்கும் இந்த வேளையில் முஸ்லிம்களாகிய நாம் அந்த புனிதமான காலத்தை எப்படி அடைந்து அதிலே நாம் எப்படி நன்மைகளை அறுவடை செய்து கொள்வது என்பதை பற்றி ஒவ்வொரு முஸ்லிமும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு முஸ்லீமும் இதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வரக்கூடியது புனிதமிக்க ரமலான். அந்த மாதத்தை நாம் அடைந்து அதிலே நாம் எப்படியெல்லாம் நன்மைகளை சம்பாதிக்க முடியும் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கும் பொழுது, அது எப்படிப்பட்ட மாதம் என்பதை வர்ணனை செய்யும் பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்பது உமக்கு தெரியுமா? அந்த மாதத்தில் தான் அல்லாஹ்வுடைய வேதமாகிய நன்மை தீமைகளை பிரித்து காட்டக்கூடிய, நேர்வழி காட்டக்கூடிய அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் என்பதாக அந்த மாதத்துடைய சிறப்பை சொல்லி காட்டுகின்றான். இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம்? அல்லாஹ்வுடைய வேதம் அந்த மாதத்தில் தான் இறக்கப்பட்டது என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்லி காட்டுகின்றான். அன்பானவர்களே, அந்த அடிப்படையிலே ரமலானும் குர்ஆனும் என்ற தலைப்பிலே நாம் உங்களிடத்திலே சில விஷயங்களை பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ரமலான் மாதத்திற்கும் குர்ஆனுக்கும் எவ்வளவு நெருக்கம் என்பதை நாம் சற்று அதை நாம் எடுத்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு குர்ஆன் உடனான தொடர்பு இருக்கின்றதே மிக மிக இன்றியமையாதது, அவசியமானது.
குர்ஆனுடன் இணைந்திருக்கும் காலமெல்லாம் அது வசந்த காலம். அது என்ன காலம்? வசந்த காலம், நிம்மதியான காலம். குர்ஆனை விட்டு நாம் எவ்வளவு தூரமாகுமோ அது நமக்கான தீங்கான காலம், தீமையான காலம். எனவே குர்ஆனுடன் எல்லா காலத்திலும் நாம் இணைந்து இருக்க வேண்டும். நம்முடைய நெருக்கம் குர்ஆனுடன் இருக்க வேண்டும். எனவேதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தங்களுடைய துஆவிலே இவ்வாறு பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹும்ம அன்த தஜஅலுல் குர்ஆன ரபீஅ கல்பி. யா அல்லாஹ், குர்ஆனை என்னுடைய உள்ளத்தின் வசந்தமாக ஆக்குவாயாக. குர்ஆனை என்னுடைய உள்ளத்தின் வசந்தமாக அதை ஆக்குவாயாக. மேலும் துஆ செய்வார்கள், வநூர சத்ரி, என் நெஞ்சத்தின் அதை குர்ஆனை கொண்டு ஒளியை ஏற்படுத்துவாயாக. வ ஜலாஅ ஹுஸ்னி, அந்த குர்ஆனை கொண்டு எனது கவலையை நீக்கக்கூடியதாக ஆக்குவாயாக. வ தஹாப ஹம்மி, எனது துக்கத்தை போக்கக்கூடியதாக இந்த குர்ஆனை எனக்கு ஆக்குவாயாக என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய துஆவிலே இவ்வாறு பிரார்த்திப்பார்கள். அன்பானவர்களே, இங்கே நாம் ஒரு விஷயத்தை புரிய வேண்டும். நாம் எந்த அளவிற்கு குர்ஆனுடன் நெருக்கமாக இருப்போமோ இன்ஷா அல்லாஹ் நம்முடைய உள்ளங்கள் வசந்தமாக ஆகும், நம்முடைய உள்ளம் ஒளிமயமானதாக ஆகும், நம்முடைய உள்ளம் கவலையை விட்டும் துக்கத்தை விட்டும் தூரமாகும் என்பதை அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனையிலிருந்து நாம் புரிய முடிகின்றது. நபி அவர்களுடைய இந்த துஆவிலிருந்து நமக்கு புரிய வேண்டிய விஷயம், நாம் இந்த குர்ஆனை கொண்டு நம்முடைய உள்ளம் வசந்தம் பெறும், கவலைகளை விட்டு தூரமாகும், ஒளியால் இலங்கும் என்பதையெல்லாம் இந்த துஆவின் மூலமாக நாம் புரிகின்ற முடிகின்றது. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய வேதம் இருக்கின்றது, இது அல்லாஹ்வுடைய பேச்சாகும். அல்லாஹ் பேசிய பேச்சு. எனவேதான் கலாம் அல்லாஹ் என்று சொல்லுகின்றோம். அல்லாஹ்வுடைய வார்த்தை இது. யாராவது குர்ஆனை எடுத்து ஓதினால் அவருடன் அல்லாஹ் நேரடியாக பேசுகின்றான். யார் என்னுடன் பேசுவது? யார்? சாதாரண மனிதன் அல்ல. இந்த உலகத்தை, அண்ட சராசரத்தை படைத்து பரிபாலித்து ரட்சித்து வரக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் நம்முடன் பேசுகின்றான். யார் குர்ஆனை எடுத்து ஓதுகின்றோமோ அவர்களுடன் பேசும். எப்படிப்பட்ட வேதம்! இந்த வேதத்தினுடைய அந்த புனிதத்தை நாம் புரிய வேண்டும் சொல்லுவோம்.
அந்த வேதம் அப்படிப்பட்ட வேதம். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எந்த அளவுக்கு லயித்து இருந்தார்கள் என்று சொன்னால், குர்ஆனை ஓதக்கூடிய விஷயத்திலே அவர்களுடைய அந்த ஆர்வம் எந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த ஆசை ஆர்வம் குர்ஆன் ஓதுவதிலே இருந்தது என்று சொன்னால், நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம், இரவு முழுக்க குர்ஆன் ஓதுவதிலே கழித்திருக்கின்றார்கள். சில இரவுகள் குர்ஆன் ஓதுவதிலே மட்டும் தங்களுடைய இரவுகளை கழித்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சஹாபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு நாள் இரவு, அந்த சஹாபியுடைய பேர் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஆசையிலே நின்று விட்டேன். நபி அவர்கள் தொழுகின்றாங்க, நாமளும் நின்று தொழுவோமே அப்படின்னு நான் ஆசையில நின்றுட்டேன், நானாக போய் நின்றுட்டேன். நபி அவர்கள் குர்ஆனிலே இரவு நேரத்திலே இந்த குர்ஆனை ஓத ஆரம்பித்தார்கள். சூரத்துல் பக்ராவை ஓதினார்கள். அந்த சஹாபி சொல்லுகின்றார்கள், 100 ஆயத்து ஓதிட்ட பிறகு நபி அவர்கள் ருக்கு செய்திருவாங்கன்னு நினைச்சேன், ஆனா ருக்கு செய்யல, தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருந்தாங்க. சரி, இந்த சூறாவை முடித்தாவது, சூரத்துல் பக்ரா அதை முடித்து விட்டாவது என்ன செய்வார்கள், ருக்கு செய்து விடுவார் என்று நான் நினைத்தேன். இல்லை, ருக்கு செய்யவில்லை. அடுத்து ஆல இம்ரானை ஓத ஆரம்பித்து விட்டார்கள். சரி, இந்த சூறா முடிந்து விட்ட பிறகு அவர் ருக்கு செய்வார்கள் என்று நினைத்தேன். அடுத்து சூரத்துல் நிசாவை ஓத ஆரம்பித்து விட்டார்கள் என்பதாக அந்த சஹாபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அன்பானவர்கள், இங்கு நாம் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். இந்த மூன்று சூறாக்கள் எவ்வளவு தெரியுங்களா ஆகுது? 5.25 ஜுசுக்கள் ஆகின்றன. இந்த மூன்று சூறாக்கள் 5.25 ஜுசுக்கள் ஆகின்றது. ரமலானுடைய காலத்திலே நாம் கிட்டத்தட்ட வெறும் 1.25 ஜுசு தான் ஓதப்படுகின்றது. எதற்கு? 20 ரக்காத்திலும் சேர்த்து, 20 ரக்காத்திலும் சேர்த்து வெறும் 1.25 ஜுசு தான் ஓதப்படுகின்றது. அதை கூட நம்மால் நிற்க முடியவில்லை. அதில் இன்னும் ரொம்ப அதிகமாக ஓதுற மாதிரி தெரியுதே என்பதாக நிறைய பேருக்கு ஃபீலிங் வேற வருது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட 5.25 ஜுசுக்களை ஓதியிருக்கின்றார் என்று சொன்னால் கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் என்பதை இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இவைகளை எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோம் என்று சொன்னால் 5-6 மணி நேரத்திற்கு மேலாக இதை ஓதி முடிப்பதற்கு ஆகியிருக்கும் என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிய வேண்டும். அதே போன்றுதான் சஹாபாக்கள் குர்ஆனை ஓதுவதிலே இரவு முழுக்க கழித்திருக்கின்றார்கள். அதிக அதிகமாக குர்ஆன்களை ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இவைகள் எல்லாம் எதை காட்டுகின்றது என்று சொன்னால், அந்த சஹாபாக்களுக்கு குர்ஆனின் மீது உள்ள அந்த ஆர்வம், அந்த ஆசை, அன்பானவர்களே, அந்த ஆசை நமக்கும் வர வேண்டும். அந்த ஆர்வம் இன்றைக்கு நமக்கும் தேவைப்படுகின்றது. சமகாலத்திலே நாம் இன்றைக்கு பார்க்கின்றோம், குர்ஆனை ஓதக்கூடியவர்களுடைய அந்த எண்ணிக்கை என்பது மிக மிக குறைந்து கொண்டே வருகின்றது. நம்மிலே இன்னும் நிறைய பேர் சொல்லுகின்றார்கள், எனக்கு குர்ஆனை பார்த்து கூட ஓத தெரியவில்லை என்பதாக. இதுவெல்லாம் மிக மிக வருத்தத்திற்குரிய விஷயம் சகோதரர்கள். குர்ஆனை நாம் ஓத வேண்டும். இன்னும் குர்ஆனை ஓத தெரிந்தவர்கள் அதை தொடுவதற்கு கூட இன்றைக்கு நேரம் இல்லை. ஏதோ சிலருக்கு அல்லாஹ் ஓதும் பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். அந்த பாக்கியம் பெற்றவர்கள் கூட குர்ஆனை எடுத்து ஓதுவதற்கு நேரம் இல்லை, அதற்கான ஆர்வங்கள் இல்லை. அல்லது குறைந்தபட்சம் அந்த குர்ஆனுடைய மொழிபெயர்ப்புகள் அவரவருடைய தாய்மொழியில் இருக்கின்றது. நீங்கள் எந்த மொழியில் நினைக்கின்றீர்களோ அந்த மொழியில் எடுத்து குறைந்தபட்சம் அதை எடுத்தாவது நாம் படிக்க வேண்டும். சொல்லுவோம். கண்ணியமிக்கவர்களே, இவைகளெல்லாம் நாம் உங்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டுவதற்காக சொல்லப்படுவது அல்ல, மாறாக இவைகள் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகின்றது. இவைகள் எல்லாம் என்னுடைய உள்ளத்திலிருந்து மாற்றப்பட வேண்டும். ஒரு காலத்தில் நாம் வீடுகளிலே பார்ப்போம், காலையும் மாலையும் குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் நிறைய இருந்தார்கள். பெண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட அந்த பழக்கங்கள் கூட நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சென்று விடுகின்றதோ என்ற அச்சம் தோன்றுகிறது. அன்பானவர்களே, வீடுகளை குர்ஆனின் மூலம் நீங்கள் ஒளிமயமாக ஆக்குங்கள். எந்த வீடுகளிலே குர்ஆன் ஓதப்படுகின்றதோ அங்கு மலக்குமார்கள் இறங்குகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரத்துல் பக்ராவை எந்த வீட்டிலே ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டிலே ஷைத்தான் வெருண்டோடுகின்றான், ரஹமத்துகள் இறக்கப்படுகின்றன என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க நிறைய சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள். அன்பானவர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்ஆன் உடனான தொடர்புகளை நாம் சற்று சரி செய்ய வேண்டும் சொல்ல. ஏனென்று சொன்னால் ரமலானும் குர்ஆனும் மிக நெருக்கமானது. குறைந்தபட்சம் அந்த ரமலானில் இருந்தாவது, ரமலானில் மட்டுமல்ல, ரமலானில் இருந்தாவது நாம் என்ன செய்யணுங்க, குர்ஆனை தொடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒருவேளை யாருக்காவது குர்ஆனை ஓத தெரியவில்லை என்று சொன்னால் இன்றைக்கே அவர் அதனுடைய முயற்சிகளை இறங்க வேண்டும். பெரிய விஷயம் அல்ல. உலகிலே இன்றைக்கு பெரிய பெரிய சாதனைகள் செய்யப்படுகின்றது. குர்ஆனுடைய எழுத்துக்களை படிக்க முடியாதா? அது மற்ற எழுத்துக்களை போன்ற அதுவும் ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய எழுத்துதான், ஏதோ கற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன், இந்த குர்ஆனை நாம் மிக இலகுவாக ஆக்கி இருக்கின்றோம், மிக லேசானதாக ஆக்கி இருக்கின்றோம். இது கஷ்டம் அல்ல.
நாம் தூரத்தில் இருந்து கஷ்டம் சொல்ல நினைக்கிறதில்லை. நான் நிறைய சாதனைகளை படைக்கின்றேன், மொபைல் போனுக்குள் நுழைந்தால் என்னென்னவோ சாதனைகளை படைக்கின்றேன், எவ்வளவு டெக்னாலஜிகள் இருந்தாலும் அதையெல்லாம் நான் கடந்து செல்கின்றேன் என்று சொல்லும் மனிதர்கள் இந்த குர்ஆனை நாம் என்ன செய்யணுங்க, அதை கற்பதற்கான முயற்சிகள், சங்கை மிக்க குர்ஆனை நாம் எடுத்து ஓத வேண்டும். அதற்கான முயற்சிகளிலே உடனடியாக நாம் இறங்க வேண்டும். யாருக்கு அல்லாஹ் ஓதும் பாக்கியத்தை கொடுத்தானோ அவர்கள் எடுத்து இன்றையிலிருந்து ஓத வேண்டும். ஒவ்வொரு நாளும் சில பிரதிகளையாவது நான் என்ன செய்யணுங்க, குர்ஆனை நான் புரட்டி விட்டு தான் என்னுடைய வாழ்க்கையை தொடர வேண்டும் என்ற அந்த நிலையை நாம் உருவாக்க வேண்டும் சகோதரர்களே. அதே போன்று வீடுகளிலும் குர்ஆனை ஓதக்கூடிய மக்களாக நாம் ஆக்க வேண்டும். இரவு நேரங்களிலே சூரத்துல் வாக்கியா ஓதப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த வீட்டிலே சூரத்துல் வாக்கியா ஓதப்படுகின்றதோ அங்கு வறுமை நீங்கும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு பொருளாதாரத்திலே கஷ்டங்கள் நீங்குவதற்கு பலவிதமான முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகிய வழிகளை சொன்னார்கள். எந்த வீட்டிலே சூரத்துல் வாக்கியா ஓதப்படுகின்றதோ அங்கு வறுமை வராது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நண்பர்களே, இப்படியாக நிறைய சிறப்புகள் இந்த குர்ஆனுக்கு இருக்கின்றது. நம்முடைய அறிவையும் ஆன்மாவையும் பக்குவப்படுத்தக்கூடிய சக்தி அல்லாஹ் இந்த குர்ஆனுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கின்றான். அதை கூர்மையாக்கக்கூடிய சக்தியை அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனுக்கு கொடுத்திருக்கின்றான். நம்முடைய அறிவும் கூர்மையாகும், தெளிவாகும். நம்முடைய ஆன்மா, நம்முடைய ஆத்மா உள்ளே இருக்கின்றதே அவைகளும் தெளிவாகும். அதற்கான வழிதான் குர்ஆனை எடுத்து ஓதுங்கள். குர்ஆனுடனான தொடர்பு உள்ளம் தெளிவாகும், உள்ளம் ஒளிமயமாக ஆகும். குர்ஆனுடன் எவ்வளவு நெருக்கமாக இருக்கின்றோமோ அல்லாஹ்வுடன் நெருக்கமாக இருக்கின்றோம். குர்ஆனுடைய நெருக்கம் யாருடைய நெருக்கம்? அல்லாஹ்வுடைய நெருக்கம். ஏன்? குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தையாகும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய உள்ளத்தை தெளிவுபடுத்துவதற்கு இந்த குர்ஆன் மிக மிக அவசியமானதாக இருக்கு. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரும்பு இருக்குல்லவா, இரும்பு தண்ணீர் பட்டால் என்ன செய்யுங்க, துருப்பிடிக்கும். இரும்பு துருப்பிடிப்பதை போல ஒவ்வொரு உள்ளமும் துருப்பிடிக்கின்றன, உள்ளமும் துருப்பிடிக்கின்றது. அப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த துருவை நீக்குவது எப்படி? இரும்புடைய துருவை நீக்குவது நமக்கு தெரியும், அது எப்படி நீக்கணும்? உள்ளத்துடைய துருவை நீக்குவதற்கான வழி என்ன என்பதாக சஹாபாக்கள் கேட்டார்கள். அதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அதிகமாக மரணத்தை நினையுங்கள். முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் சொன்னார்கள், உள்ளத்துடைய துருவை நீக்குவதற்கான இரண்டாவது வழி, நீங்கள் அதிகமாக குர்ஆனை ஓதுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனை நாம் அதிக அதிகமாக ஓத வேண்டும். உண்மையிலேயே குர்ஆன் இருக்கின்றது, அது ஒரு அற்புதமான வேதம்.
குர்ஆன் எப்படிப்பட்ட வேதம் என்று சொன்னால், நீங்கள் எத்தனை தடவை ஓதினாலும் அது உங்களுக்கு சலிக்காது. இது தவிர நீங்கள் உலகத்தில் வேற எந்த புத்தகத்தையாவது எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தடவை நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா ரெண்டாவது தடவை நீங்க படிப்பீங்க. அதிகபட்சமா 3 தடவை நீங்க படிப்பீங்க. அதுக்கு மேல என்ன செய்ய முடியாதுங்க, படிக்க முடியாது. ஏன்னா அது நமக்கு சலிப்பு தட்டிடும், எப்படிப்பட்ட புத்தகமாக இருந்தாலும். ஆனால் குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், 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 ஓதிக்கொண்டே இருங்கள். 100 அல்ல, லட்சம் அல்ல, கோடி தடவை நீங்கள் ஓதினாலும் குர்ஆன் என்ன செய்யாது, உங்களுக்கு சலிப்பு என்பது ஏற்படாது. சூரத்துல் ஃபாத்திஹா எத்தனை தடவை ஓதப்படுகின்றது. என்னடா மீண்டும் மீண்டும் அதுதான் ஓதணுமேன்னு சொல்லி யாராவது சலிச்சுக்கிறோமா? இல்லை, வராது. அந்த சலிப்பு என்பது வராது. ஏன்? இது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு அத்தாட்சிகளாகும். அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு மீண்டும் மீண்டும் நீங்கள் ஓதினாலும் அதிலே என்ன செய்யாதுங்க, சலிப்பு என்பது ஏற்படாது என்பதை இந்த அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதும் பொழுது நமக்கு தெரியும். ஒரு சமூகத்தையே மாற்றிய மிக குறுகிய காலகட்டத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்த பிறகு 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சமூகம் எப்படி இருந்தது? மிகவும் கொடூரமானவர்களாக இருந்தார்கள் அவர்கள். அவர்களுடைய அந்த பழக்க வழக்கங்கள் உலகத்திற்கே மிக மோசமானதாக இருந்தது. எல்லோரும் முகம் சுளித்தார்கள், இப்படிப்பட்டவர்களா மனிதர்கள்? அப்படிப்பட்ட மனிதர்களை இந்த குர்ஆனின் மூலம் ஏற்படுத்திய அந்த மாபெரும் புரட்சி இருக்கின்றது. இந்த குர்ஆன் அவர்களை மிக குறுகிய காலகட்டத்திலே மாற்றி காண்பித்தது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். மிக குறுகிய காலகட்டத்திலே ஆட்சி பலம், அதிகார பலம் இவைகள் எல்லாம் தூரமாக்கி இந்த குர்ஆன் செய்த மிகப்பெரிய புரட்சி தான் அவர்களை எல்லாம் உலகத்திற்கே முன்மாதிரி மனிதர்களாக ஆக்கிவிட்டது. உலகத்திற்கே அந்த சஹாபாக்களை முன்மாதிரியாக பல நாடுகளை அல்லாஹ் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான் இந்த குர்ஆனின் மூலமாக. இப்படியாக எண்ணிலடங்காத சிறப்புகளை இந்த குர்ஆனின் மூலம் இன்றைக்கு நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் சற்று யோசிக்க வேண்டும். என்னுடைய தொடர்பு குர்ஆனுடன் எவ்வளவு இருக்கின்றது? ஒரு கணக்கு போட்டு பார்க்கணும். நான் ஒரு நாளைக்கு மொபைல் போனை எவ்வளவு நேரம் தேய்த்து கொண்டிருக்கின்றேன், எவ்வளவு நேரம் தேய்க்கிறேன், அதுக்கு அந்த அளவுக்கு இல்லைனா குறைந்தபட்சம் நான் எவ்வளவு நாள், எத்தனை ஒவ்வொரு நாளும் எத்தனை பேப்பர்களை திருப்புகின்றேன் குர்ஆனிலே என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, குர்ஆன் நாளைக்கு நம்மின் மீது வழக்கு தொடுக்குமேயானால், யா அல்லாஹ், இவன் என்னை உலகத்திலே திரும்பியும் பார்க்கவில்லை, அவன் கண்டும் காணாமலும் இருந்தால் என்று நம்மின் மீது வழக்கு தொடுத்து விட்டால் யாருமே தப்ப முடியாது. அன்பானவர், குர்ஆன் சாதாரணமான ஒரு வேதம் அல்ல. இந்த உலகத்தில் எப்படி நமக்கு உதவிகரமாக நேர்வழிகாட்டியாக இருக்கின்றதோ அதே போன்றுதான் கபரிலும் நமக்கு நேர்வழிகாட்டி, ஒற்ற தோழனாக இருக்கும் கபரிலே நமக்கு ஒரு தோழனாக நம்முடன் வரக்கூடியது குர்ஆனாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட உன்னதமான வேதத்தை நாம் படிக்கவில்லை என்று சொன்னால் எத்தனை பெரிய நஷ்டம் என்பதை எல்லாம் நாம் உணர வேண்டும் சகோதரர்களே, அன்பானவர்களே, அல்லாஹ்வினர்களே. எனவே புனிதமிக்க ரமலானுடைய காலத்தில் மிக அதிகமாக நாம் குர்ஆனை ஓதக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். யாருக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லையோ முதல் தவணையாக அவர்கள் எல்லாம் இன்றையிலிருந்தே அதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். குறைந்தபட்சம் அல்லாஹ் கேட்கும் பொழுது நீ உலகத்திலே குர்ஆன் ஓதுவதற்கான முயற்சியாவது செய்தியா அப்படின்னு கேட்பாங்களா? அதற்கான பதிலாக நாம் சொல்வதற்கு அதற்கான முயற்சிகளை நாம் ஈடுபட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லியவனாக, குர்ஆன் ஓதி முடித்து விட்டால் கடைசியாக ஒரு துஆ வரும். கடைசி பக்கத்தில் ஒரு துஆ இருக்கும். அது குர்ஆனோட சேர்ந்தது அல்ல, ஆனால் அந்த துஆவிலே நல்ல பொருட்கள் இருக்கும். அந்த துஆவை ஓதி இன்ஷா அல்லாஹ் இந்த உரையை நான் முடிக்கின்றேன். அந்த துஆவுடைய பொருட்கள், யா அல்லாஹ் இறைவா, எங்களது உள்ளங்களை குர்ஆனின் மூலமாக ஒளியாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குணங்களை குர்ஆனின் மூலம் நீ சீராக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களை கொடிய நரகத்திலிருந்து இந்த குர்ஆனின் மூலமாக நீ காப்பாற்றுவாயாக. இந்த குர்ஆனை உலகிலே எங்களுக்கு ஆதாரமாகவும் கபரிலே எங்களுக்கு ஒளியாகவும் சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதற்கு உதவிகரமாகவும் ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த குர்ஆனை இரவும் பகலுமாக நாங்கள் அனைவரும் ஓதுவதற்குரிய நல்லதொரு தௌஃபீக்கினை அல்லாஹ் யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் வழங்குவாயாக என்ற நல்லதொரு இந்த பிரார்த்தனையுடன் இந்த ஜும்ஆவுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.